அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரதோஷ தின வழிபாடு தாங்க. சிவனுக்கு மிகவும் உகந்த வழிபாடும் விரத நாளும் பிரதோஷம்தான். இந்த நாளை நீங்கள் எப்படி விரதம் இருக்கணும், எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்காக இருக்கக்கூடிய விரதங்களையே மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதம் தாங்க இந்த பிரதோஷம். இந்த விரதத்தை மேற்கொள்பவங்க வளர்பிறை மற்றும் தேய்பிறை வரக்கூடிய திரியோதசி திதியில அதிகாலையில எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடிக்கணுங்க. சிவபுராணம் சிவநாமங்களை படித்தோ முடிந்தவரை பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருக்கலாம். மாலையில தான் கோவிலுக்கு சென்று சிவதரிசனம் செய்யணும். அதோடு பார்த்தீங்கன்னா நந்திக்கும் பச்சரிசி வெல்லம் படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரணும். பிரதோஷ விரதம் முடிந்ததும் தான் வேதம் மோதும் அந்தணர்களுக்கு தானம் வழங்கி விரதத்தை பூர்த்தி செய்தால் நல்ல பலனை தருங்க. மூவுலகுக்குமே ஏற்படவிருந்த பேரழிவையே காத்தருளிய வேலையை தான் பிரதோஷ வேலைன்னு சொல்லுவாங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என மாதம் பார்த்தீங்கன்னா இருமுறை பிரதோஷ தினங்கள் வருதுங்க. திரியோதசி திதியில தான் சூரிய மறைவிற்கு முன்னே தான் மூன்றே முக்கால் நாளிகை தான், மறைந்ததுக்கு பிறகு மூன்றே முக்கால் நாளிகை என மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழரை நாளிகை காலம்தான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நாலு முப்பது மணி முதல் ஏழு இரவு ஏழு மணி வரை தான் பிரதோஷ தினங்க. சாதாரண நாட்களில் ஒருவர் ஆலயத்துக்கு வரும்போதே மூன்று முறை வலம் வரணுங்க. அதுவே நீங்கள் பிரதோஷ தினத்தில் சிவ ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா சோம சுத்த பக் பிரதட்சண முறையில தான் வலம் வரணும். திருப்பாற்கடலை கடந்த போது தான் வெளிவந்த அகலகால விஷம் வந்து தேவர்களை பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னும் வலதும் இடதுமாக துரத்திருக்குது. தேவர்கள் அஞ்சு நடுங்கி ஒடுங்கி கைலை மலைக்கு ஓடினாங்க. இறைவனை வலமாக வந்து உள்ளே சென்று பரமனை சடையன என்று தேவர்களும் ஆலகால விஷமும் அப்பிரதட்சணமாக சேர்ந்து எதிர்த்திருக்குது. இதை கண்டு அஞ்சு தேவர்கள் பார்த்தீங்கன்னா வந்த வழியே திரும்பியிருக்காங்க. ஆலகால விஷம் அந்த பக்கத்திலும் எதிர்த்து சென்று பயமுறுத்தியிருக்கா. இவ்வாறு தேவர்கள் பலமும் இடமுமாய் அந்த வந்த நிகழ்ச்சிக்கு தான் சோமசுத்த பிரதட்சணம் சொல்வாங்க. முதல்ல நீங்கள் ஆலயத்துக்கு சென்றதுமே பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தையுமே நந்தியும் தான் வணங்கணும். அப்பிரதட்சணமாக சண்டீஸ்வர் சன்னதி வரை சென்று அவரை வணங்கி கொண்டு அப்படியே திரும்பி வந்து முன்போல சிவலிங்கத்தையுமே நந்தியும் வணங்கணும். இவ்வாறு நீங்கள் மூன்று முறை செய்யணுங்க. அப்படி செய்தால தான் அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாட்டை முடிந்த பின்னாடி தான் வீட்டிற்கு சென்று உணவருந்தணுங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமான சொல்லப்படுது. பிரதோஷ வழிபாடு செய்ய திருமாலும் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களும் கூட சிவாலயம் செல்வாங்களாம். ஒவ்வொரு நாளுமே மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நேரம் தான் பிரதோஷ நேரமாக சொல்லியிருக்காங்க. இது தின பிரதோஷம்னு சொல்லுவாங்க. சிவனை வழிபட ஏற்ற காலம்தான் சயரட்சயம். அதிலும் சிறந்தது சோமவாரம், அதிலும் சிறந்தது தான் மாத சிவராத்திரி. அதிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான் இந்த சனி பிரதோஷங்க. பிரதோஷ தினங்கள்ல நீங்க சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்க. தரித்திரம் ஒழியவும் நோய் தேரவும் துயர் நீங்க நினைச்சீங்கன்னா பிரதோஷ வழிபாடு செய்துவாங்க. நந்தி தேவருக்கு பார்த்தீங்கன்னா ருத்ரன் என்ற பெயர் இருக்குதுங்க. ருத் என்றால் துக்கமோ, ரன்னா ஓட்டுவன். ருத்ரன் என்றதால தான் துக்கத்தை விரட்டவன் என்ற பொருள் இருக்குது. பிரதோஷ காலத்துல நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை போட்டு நோய் நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் கலந்து பூஜை செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விடுங்க. தினத்துல நீங்க செய்யக்கூட அபிஷேக பொருட்களை பல நன்மைகளும் இருக்குதுங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புனே சொல்லலாங்க. பால் கொண்டு அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. தயிர் வந்து பல வளமும் உண்டாகும். தேன் வந்து இனிய சாரீரம் கிட்டும். பழங்கள் வந்து விளைச்சல் பெருக்கும். பஞ்சாமிர்தம் தான் செல்வ பெருக உதவும். நெய் வந்து முக்தி பெருக்கிட்டும். இளநீர் தான் நல்ல மக்கட் பெருக்கிட்டும். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் தான் சுகழ்வாவு அளிக்கும். சந்தனம் பார்த்தீங்கன்னா சிறப்பான சக்திகள் பெறலாம். மலர்கள் வந்து தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிட்டும். தோஷங்களையும் போக்கக்கூடிய பிரதோஷ தினத்துல நீங்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தாலே போதுங்க. அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்க வாழ்ந்திடலாங்க. பிறந்த தோஷம், பிறவி தோஷம், பிற தோஷங்கள் போக்கக்கூடிய சித்தர்களுடைய சூட்சும வழிபாடு முறைதாங்க பிரதோஷ வழிபாடு. நெடுங்காலங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சித்தர் மட்டும் வழிபட்டு வந்திருக்காங்க. அதன் பின்னர் வந்ததான் சித்தர் வழியில வந்த ஆன்மீக நெறியாளரும் பின்பற்றி வந்திருக்காங்க. அதன் பின்னர் தான் மிகவும் பிரபலமான ஆன்மீக பெரியோர்களால தான் செய்து வந்திருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தினுடைய அருமையும் பெருமையும் அறிந்து அனைத்து மக்களுமே பிரதோஷத்துல சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வராங்க. காலை மற்றும் மாலை வேளைகளை வரக்கூடிய சத்திய காலங்க தான் இறை வழிபாட்டுக்குரிய சிறந்த நேரமாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா மாலை வேளையும் இரவு வேளை என இரண்டிற்கு இடைப்பட்ட நேரத்துல தான் நந்தி பகவானும் சிவ வழிபாடு செய்யும் பிரதோஷ நேரமாக சொல்லப்படுது. பிரதோஷங்கள் வாரத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து கிழமைகளும் வருது. அப்படிதான் வியாழக்கிழமையில அன்று வரக்கூடிய பிரதோஷ சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். வியாழக்கிழமைகளை வரக்கூடிய பிரதோஷம் வந்து வியாழ பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த கிழமையில பிரதோஷத்துல சிவபெருமானை கோவிலுக்கு சென்று நீங்க வணங்கினாலே போதுங்க, நவகிரகங்கள்ல முழு சுபகிரகமான குரு பகவானுடைய அருளையும் பெற்று தருவாராம். வியாழ பிரதோஷம்தான் வருகின்ற பொது ஜாதகத்துல குரு பகவானின் கோச்சாரம் சரியில்லாம இருப்பவங்க குரு பகவான் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுமே பிரதோஷ நேரமான நாள் மாலை நாலு முப்பது மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிகளில் மஞ்சள் நிற பூக்களை வைத்து இருபத்தி ஏழு வெள்ளை கொண்டை கடலைகளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுங்க. பின்னாடி நந்தி பகவான், சிவபெருமான், அம்மன், தட்சிணாமூர்த்தி நீங்கள் வழிபட்டு வந்தாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், திருமண தடையும் அகலும், புத்திர பேறு இல்லாமை போன்றவற்றை நீங்கி மன மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் மற்றும் குரு பகவானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவனுக்குரிய வழிபாடுகளையும் விரதங்களுமே மிகவும் உன்னதமானது தாங்க இந்த பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ விரதத்தினுடைய மகிமையை பார்த்தீங்கன்னா சிவபுராணத்திலையும் விஷ்ணு புராணத்திலையும் பல புராணங்களை சொல்லியிருக்காங்க. பிரதோஷ தினத்துல சிவனை வழிபட்டாலே ஏழு ஜென்மங்களுடைய செய்த பாவங்கள் போகும் என்பது நம்பிக்கை. பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களுக்கும் நீங்கும் என சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்காங்க. நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதோடு பிரதோஷ வேளையில சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கக்கூடிய பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தும் பிரதோஷ விரதம் இருந்த பலனை நீங்க பெற முடியும். சிவனுக்குரிய வழிபாட்டிலே பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடம் பிடிப்பது எதுனா இந்த பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை, தேய்பிறை என இரண்டு திதிகளில் வருது. மா அன்று மாலை பார்த்தீங்கன்னா நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை தான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் பார்த்தாங்கன்னா ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்துல தான் தேவர்களும் சிவனை வழிபட்டிருக்காங்க. அவர்களுக்கு நந்தியில இரு நம்புகளுக்கு இடையிலே தான் சிவன் காட்சி தந்த காலத்தை தான் பிரதோஷ காலம்னு சொல்லப்படுது. அனைத்து விதமான பாவங்களையுமே தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டை தான் பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ காலத்துல பார்த்தீங்கன்னா நந்தியும் சிவனையுமே வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபடணும். பிரதோஷ பூஜையில நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷிப வாகனத்துல ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவாராம். முதல் சுற்றின் போது பார்த்தீங்கன்னா தேவ பாராயணமும், இரண்டாவது சுற்றுல தான் திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படுதுங்க. ஒரு பிரதோஷ வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா ஒரு வருடம் முழுவதுமே சிவாலயத்துக்கு சென்று வழிபட்ட பலனே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் சிவாலயத்திற்கு தரிசித்த பலன் உங்களால் பெற முடியும். திங்கட்கிழமையில வரக்கூடிய சோமவார பிரதோஷத்துல சனிக்கிழமையில வருவது சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இதே போன்று ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷங்களும் ஒரு தனிச்சிறப்புன்னே சொல்லலாங்க. அதற்கான பலன்களும் தனியாக இருக்குதுங்க. எந்த கிழமையில வரும் பிரதோஷ வழிபாட்டில் நீங்க கலந்து கொண்டால் என்னென்ன பலன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க போறோம். சூரிய திசை நடப்பவங்க ஞாயிற்று அன்று வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளணும். அவ்வாறு கலந்து கொண்டீங்கன்னா துன்பங்கள் நீங்கும். திங்கட்கிழமை பிரதோஷத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க இந்த நாளில் வழிபடணும். செவ்வாய் பிரதோஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை நடப்பவங்க செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ தினத்துல வழிபடுங்க. புதன் திசை நடப்பவங்க புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ தினத்துல வழிபட்டாலே பகவானால் ஏற்படக்கூடிய கேடு பலன்கள் நீங்குங்க. வியாழக்கிழமை தான் குரு திசை நடப்பவங்க வியாழக்கிழமையில பிரதோஷத்தன்று வழிபடணும். கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமைகளும் குறையும். திசை நடந்தாலும் சரிங்க, சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ தினத்துல நீங்க வழிபட்டு வந்தாலே அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். பிரதோஷ வழிபாடு பற்றி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய போற்றி என்று மூன்று முறை பதிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.